அன்பு சகோதரமே, இன்றைய நாள் தியான வாக்கியங்களாக நாம் எடுத்திருப்பது இணைச்சட்டம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள். மோசே மக்களை நோக்கி கூறியது: இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு. ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாய் இருப்பார் என்றும் அவருடைய வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பதாகவும் அவர் குரலுக்கு செவிமடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளாய். நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதற்கு கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடி நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரை தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார். அன்பு சகோதரமே, கடவுள் நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்கிறார் என்பதனை தவக்காலமாகி இன்று நாம் தியானிப்பதற்காக இந்த வாக்கியங்கள் தரப்பட்டிருக்கிறது. தான் அன்பு செய்த மக்களை தன்னை விட்டு வெளியே சென்று விடாமல் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக கடவுள் அவர்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். அதுவே இன்றைய தியான வாக்கியங்களாக தரப்பட்டிருக்கிறது. இதை செய், இதை செய்யாதே. உடன்படிக்கை கடவுள் ஏற்படுத்துகிறார். வழக்கமாக உடன்படிக்கை சம மனிதர்களிடம் ஏற்படுத்துவது உண்டு. ஆனால் எல்லாம் வல்ல கடவுள் ஒன்றுமில்லாத மனிதனோடு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்கிறார். பாருங்கள் கடவுளுடைய சிறப்பு. கடவுள் நம்ம எந்த அளவிற்கு அன்பு செய்கிறார் என்றால் தன்னோடு நம்மோடு கடவுள் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்கிறார். என் மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும், நான் உங்கள் கடவுளாக இருப்பேன். என் கட்டளைகளையும் முறைமைகளையும் நியமங்களை நீங்கள் அனுசரித்தால் எல்லா புகழும் மாட்சியும் பெயரும் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் வாக்குறுதி தருகிறார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் இந்த கட்டளைகளில் கருத்தூன்றி இருந்தார்களா என்று பார்த்தால் இல்லை என்று சொல்லப்படுகிறது.
கணவன் மனைவி இடையே இருக்கின்ற உறவு பிரமாணிக்கம் மிக முக்கியமானது. கணவன் மனைவி இடையே இருக்கின்ற உறவு பிரமாணிக்கம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்றால், ஒரு திரு குடும்பத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் பிரமாணிக்கம் மிக முக்கியமானது. ஆனால் இந்த உறவு முறிபடுகின்ற போது, பிரமாணிக்கம் மீறப்படுகின்ற போது அங்கே அது குடும்பம் சீரழிந்து போய்விடுகிறது. ஒசையா இறைவாக்கினர் கடவுளோடு ஏற்படுத்திய அந்த உறவை இஸ்ரேல் மக்கள் முறித்து கொண்டதை பிரமாணிக்கமற்ற மனைவியின் ஓமையாக சுட்டி காட்டுகிறார். இஸ்ரேல் மக்கள் கடவுளின் அன்பை மறந்து பாவம் செய்கிறார்கள், கடவுளின் கட்டளையை மீறுகிறார்கள், பிரமாணிக்கத்தை இழக்கிறார்கள். அன்பு இறைமக்களே, இந்த தவக்காலத்திலே கடவுள் நம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். நீ என் மக்களாக இருக்க வேண்டும், என் மகனாய் என் மகளாய் நீ வாழ வேண்டும். நான் உன் கடவுளாய் இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நான் இருப்பேன். கடவுள் விரும்புவது பாவம் செய்யாதே, பாவம் செய்யாதே, ஐம்புலன்களால் பாவம் செய்யாதே, உன் சிந்தனையினால் பாவம் செய்யாதே, உன் வார்த்தையினால் பாவம் செய்யாதே, உன் செயல்களினால் பாவம் செய்யாதே, உன் கடமையை சரிவர நிறைவேற்று. நம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்ற ஆண்டவருடன் நாம் என்று பிரமாணிக்கத்துடன் வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றோமா? ஆண்டவர் கல்வாரியில் ரத்தம் சிந்தி அந்த உடன்படிக்கை புதுப்பித்துக் கொள்கிறார். நம்மை மீட்டுக் கொள்வதற்காக, நம்மை பாவத்தில் விடுவிப்பதற்காக ரத்தம் சிந்தி ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்கிறார். நாம் அந்த கடவுளுடைய அன்பில், அந்த பிரமாணிக்கத்தில் நிலைத்து நிற்க நாட்களில், தவக்காலத்தில் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும், சீர்படுத்த வேண்டும், கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். செய்யக்கூடாதது செய்யக்கூடாது, செய்ய வேண்டியதை சரிவர செய்ய வேண்டும், நமது கடமைகளை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதற்குரிய அருளுக்காக நாளில் ஜெபிப்போம். இறையாசு உங்களோடு என்றும் தங்கி இருக்கும். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, எங்கள் மீது கொண்ட பேரன்பினால் எங்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டீர். நாங்கள் என்றும் உம்மோடு பிரமாணிக்கத்தோடு வாழ எங்களோடு உடன் இருப்பீராக. நாங்கள் எப்பொழுதும் நிலை தடுமாறாமல் உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ, என்றும் நன்மை செய்கின்றவர்களாக, தீமை செய்யாதவர்களாக வாழ அருள் தருவாயாக. ஆமேன்.